தீவிர சிவபக்தரா நீங்கள்? இதை கேளுங்களேன். சிவனே கதி என்று இருந்த, சிவனே அம்மாவென்று அழைத்த காரைக்கால் அம்மையாரின் இந்த வரிகள் பற்றி தெரியுமா? இறவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகிறார், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது அடியின் கீழ் நான் இருக்க வேண்டும் என்கிறார். இந்த வரிகளின் அர்த்தம் என்ன தெரியுமா? இறவாத இன்ப அன்பு வேண்டும். இறைவா, நீ இந்த ஜென்மத்தில் என் மீது பேரன்பு கொண்டிருக்கிறாய் என்று நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். அந்த அன்பு என்றும் குறையாமல் இருக்க வேண்டும் என்கிறார். பிறவாமை வேண்டும். இறைவா, பிறவி என்னும் சுழற்சியில் நான் மாட்டாமல் இருக்க வேண்டும். இந்த பிறவிலேயே என் மோ என்னை மோட்சமடைய செய்துவிடு என்கிறார். பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும். ஒருவேளை கர்ம வினையின் காரணமாக நான் மீண்டும் பிறப்பெடுத்தாலும் அந்த ஜென்மத்திலும் இந்த ஜென்மத்தைப் போலவே உன் அடியேனாகவே இருந்து நீயே கதியென இருக்க வேண்டும் என்கிறார். நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது அடியின் கீழ் இருக்க வேண்டும். அந்த ஜென்மத்திலும் நான் நீயே கதி என்று உன்னை புகழ்ந்து பாடி அந்த அன்பில் திளைத்து நீ ஆடி அதை நான் உன் காலடியிலேயே இருந்து ரசிக்க வேண்டும் என்கிறார். இந்த பேரன்பை உணர முடிகிறதா? ஓம் நம சிவாய.